இந்திய உளவுத்துறை ரா பலமுறை தாவூத் இப்ராஹிமை பிடிக்க முயற்சி பண்ணியிருக்கு. 1995ல பாகிஸ்தான்ல இருந்து பிசினஸ் விஷயமா அடிக்கடி தனி விமானத்துல தாவூத் வெளிநாடுகளுக்கு போறதை கண்காணிச்ச இந்திய உளவுத்துறை யாராலையும் நம்ப முடியாத ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதாவது Dawood ibrahim பயணம் பண்ற தனி விமானம் பாகிஸ்தான் வான்வெளியை தாண்டி இந்திய வான்வெளியில வரும்போது இந்திய போர் விமானங்களை பயன்படுத்தி தாவூத்தோட தனி விமானத்தை மடக்கி இந்திய ஏர்போர்ட்ல இறக்கி தாவூத்தை உயிரோட பிடிக்க திட்டம் போட்டாங்க. ஆனா அந்த திட்டம் கடைசி நேரத்துல கைவிடப்படுது. 23 ஜூலை 2005 கிராண்ட் துபாய் ஹயட் ஹோட்டல்ல தாவூத்தோட பொண்ணு கல்யாண வரவேற்பு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில வச்சு தாவூத்தை கொல்ல ரா ஏற்பாடு செஞ்சது. அங்க என்ன நடந்தது? The boss story உங்களை.